தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் ஆணையர் ஈகோட் தாமரைக்கண்ணன் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாகவும் தமிழ் அரசூழியர் சங்க அலுவலர் போல் சட்டத்துக்கு புறம்பான வகையில் தகவல் ஆணையர் மனுதாரர்களை அழைத்து எவ்வித விசாரணை செய்யாமல் சட்டத்திற்கு புறம்பான தகவல்களை வழங்கிய அதிகார துஷ்பிரயோக உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். தமிழ்நாடு தகவல் ஆணையராக தாமரைக்கண்ணன் அவர்கள் ஈகோட் தாமரைக்கண்ணன் இருப்பவருக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. தமிழக அரசு உடனடியாக தாமரைக்கண்ணன் அவர்களை பணியிலிருந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு தகவல் ஆணையம் அரசூழியர் சங்க அலுவலகம் போல் கட்ட பஞ்சாயத்து ஆணையமாக செயல்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாடு தகவல் ஆணையமா கட்ட பஞ்சாயத்து ஆணையமா அரசு ஊழியர்களுக்கு செயல்படும் கட்ட பஞ்சாயத்து ஆணையமா என்ற சந்தேகம் மக்களுக்கு இருக்குது. உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து ஆணையமாக செயல்படும் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை சீர்திருத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தகவல் ஆணையர் கமலக்கண்ணன் ஒரு கட்ட பஞ்சாயத்து அலுவலராக அரசு ஊழியர்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருகிறார். இவர் மீது உடனடியாக தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் விசாரணை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.